Hi friends, இன்னைக்கு நம்ம வந்து Suzuki Dzire sedan V X I வேரியண்டோட full features பத்தி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எக்ஸ்டீரியர் பத்தி பார்த்தோம்னா ஃப்ரண்ட் சைட்ல வந்து ஃபோக்கஸ் பீம் ப்ரொஜெக்டர் கொடுத்துருவாங்க. எல்இடி ஹெட்லாம்ப்ஸ் அண்ட் டிஆர்எல்ஸ்லாம் டாப் எண்ட் மாடல் தான் போடும். அதே சமயத்துல ஃபாக் லேம்ப், எல்இடி ஃபாக் லேம்ப்ஸும் உங்களுக்கு டாப் எண்ட் மாடல் தான் போடும்.
வண்டியோட ஓவரால் டிசைன் நல்லா எலிகண்டா சூப்பரா கொடுத்துருக்காங்க.
ஃப்ரண்ட் கிரில் குரோம் ஃபினிஷ்ல வந்துடும். அதே சமயத்துல பேக் சைட்ல வந்து ட்ரங்கோட லிட்டும் வந்து குரோம் ஃபினிஷ்ல வந்துடும். சைட் டர்ன் இண்டிகேட்டர்ஸ் வந்து ஓஆர்விஎமோட இன்டகிரேட்டடா வந்துடும். Door handles, petrol covers, front and rear bumpers இதெல்லாம் வந்து பாடி கலர்லயே வந்துடும். L E D high mount stop lamps வந்துடும். அண்ட் ரேர் சைட்ல வந்து L E D three D Trinity rear lamps வந்துடும். ஷார்க் ஃபின் ஆண்டனாஸ், அப்புறம் பூட் லிட் ஸ்பாய்லர்ஸ், சைட்ல வந்து பெல்ட் லைன் கார்னிஷ் வந்துடும். பட் குரோம் கலர் வேணும்னா நீங்க டாப் எண்ட் மாடல் தான் போடணும்.
ஃப்ரண்ட்ல ஹூட்லேருந்து ஆரம்பிச்சு நேராக அப்படியே அந்த ரூஃப் வரைக்கும் நல்ல ஏரோடைனமிக் டிசைன் கொடுத்துருக்காங்க. டிசைர் எம்ப்ளம் வந்து அந்த குரோம் லைனுக்கு மேலே ஸ்டைலிஷாக இருக்கு.
இன்டீரியர் பத்தி பார்த்தோம்னா Black and beige dual tone interiors வந்துடும். ஃப்ரண்ட் சைட் டோர் ஆர்ம்ரெஸ்ட் வந்து ஃபேப்ரிக் ஃபினிஷ்ல வந்துடும். சென்டர் ரூம் லேம்ப் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் பார்த்தீங்கன்னா ஸ்பீடோமீட்டர், டாக்கோமீட்டர் கொடுத்துருவாங்க. அப்புறம் லோ ஃபியூவல் அலாம், அதுக்கப்புறம் வந்து door not closed warning and buzzer இதெல்லாம் வந்துடும். Centre multi information display M I D வந்து மோனோக்ரோம்ல தான் வரும். கலர் வேணும்னா உங்களுக்கு டாப் எண்ட் மாடல் தான் போகணும். ஸ்டியரிங் வீல் வந்து பிளெயினா தான் வரும். லெதர் ராப்பிங் வேணும்னா டாப் எண்ட் தான் போகணும். அப்புறம் driver side sun visor with ticket holder, அப்புறம் கோ டிரைவர் சைடுல இருக்கிற sun visor with vanity mirror இதெல்லாம் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஏசியோட வென்ட்ஸ், அப்புறம் டோர் ஹேண்டில்ஸ் இதெல்லாம் வந்து குரோம் ஃபினிஷ்ல வந்துடும். சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி பத்தி பார்த்தோம்னா ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் வந்துருமே தவிர ரிவர்ஸ் பார்க்கிங் கேமரா விஎக்ஸ்ல வராது. உங்களுக்கு ரிவர்ஸ் பார்க்கிங் கேமராவோ இல்ல த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேமரா வேணும்னாக்கா டாப் எண்ட் மாடல் தான் போகணும். டே நைட் அட்ஜஸ்டபிள் ஐஆர்விஎம்ஸ், அப்புறம் speed sensitive door lock feature இது எல்லாமே வந்துடும். ஆன்டி தெஃப்ட் செக்யூரிட்டி சிஸ்டம், அப்புறம் டயர் ப்ரெஷர் மானிட்டரிங் சிஸ்டம் இதெல்லாம் டாப் எண்ட் மாடல் தான் வரும். ஏர் பேக்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. ஃப்ரண்ட்ல ரெண்டு, சைட்ல ரெண்டு, கர்டன்ஸ்ல ரெண்டு, டோட்டல் சிக்ஸ் ஏர் பேக்ஸ் வந்துடும். எல்லா சீட்ஸ்க்குமே seat belts with seat belt alarm and buzzer வந்துடும். Hill hold control, hill descent control, அப்புறம் A B S antilock braking system, child anchorage safety system இதெல்லாம் வந்துடும். ரேர் டிஃபாகர் வந்து டாப் எண்ட் மாடல் தான் வரும். என்டர்டெயின்மெண்ட் அண்ட் கம்ஃபர்ட் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா Smart Play Pro seventeen centimetre touch screen with wireless Android Auto and Apple கார்பிளேயோட வந்துடும். கொஞ்சம் பெரிய twenty two centimetre touch screen வேணும்னா நீங்க டாப் எண்ட் மாடல் தான் போகணும். Steering mounted audio and calling controls வந்துடும். க்ரூயிஸ் கண்ட்ரோல் வந்து டாப் எண்ட்ல மட்டும் தான் வரும். யூஎஸ்பி அண்ட் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி, அப்புறம் ஃபோர் ஸ்பீக்கர்ஸ் வந்துடும். ட்வீட்டர்ஸ் வந்து வந்து டாப் எண்ட் மாடல் தான் வரும். லக்கேஜ் ரூமோட லேம்ப் ப்ரொவைட் போயிடுவாங்க. ரேர் ஏசி வென்ட்ஸ், அப்புறம் rear seat centre armrest with cup holders and front சைட்ல armrest with cup holders provide பண்ணிடுவாங்க. சைட்ல வந்து U S B type A port வந்துடும். அதே மாதிரி ரேர் சைட்ல வந்து type A and type C U S B ports provide பண்ணுவாங்க. Electrically adjustable and foldable O R V Ms provide பண்ணுவாங்க. ஸோ டிரைவர் சைட் சீட் வந்து ஹைட் அட்ஜஸ்டபிள் ஃபீச்சரோட வந்துடும். அப்புறம் ஃப்ரண்ட் அண்ட் ரேர் சீட்ஸோட ஹெட்ரெஸ்ட் வந்து அட்ஜஸ்டபிள் ஹெட்ரெஸ்ட் வந்துடும். Power windows, power steering, remote keyless entry, central locking systems இதெல்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்க. மேனுவல் டிரான்ஸ்மிஷன்ல வந்து கியர் ஷிஃப்ட் இண்டிகேட்டர் வரும். அதே ஆட்டோமேட்டிக்ல பாத்தீங்கன்னா கியர் பொசிஷன் இண்டிகேட்டர் வந்துடும். எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ட்ரங்க் ஓப்பனர், அப்புறம் டிரைவர் சைட் ஃபுட் ரெஸ்ட், அப்புறம் ஃப்ரண்ட் அண்ட் ரேர் டோர்ஸ்ல வந்து பாட்டில் ஹோல்டர்ஸ் கொடுத்துருவாங்க. ஏர் கண்டிஷனர் பொறுத்த வரைக்கும் டிஜிட்டல் ஏசி வந்துரும். பட் மேனுவல் கிளைமேட் கண்ட்ரோல் தான் வரும். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோல் வேணும்னா நீங்க டாப் எண்ட்ல தான் போகணும். டாப்ல எலக்ட்ரிக் சன்ரூஃப், அப்புறம் வயர்லெஸ் சார்ஜர், ரேர் சைட்ல வந்து reading lamps and engine push start stop buttons இதெல்லாம் வந்து உங்களுக்கு டாப் எண்ட்ல தான். ஸோ கலர்ஸை பொறுத்த வரைக்கும் நிறைய கலர் ஆப்ஷன்ஸ் இருக்கு, போத் மெட்டாலிக் அண்ட் நான் மெட்டாலிக் கலர்ஸ்ல. Alluring blue, gallant red, nutmeg brown, bluish black, magma grey, pearl arctic white, splendid silver இதெல்லாம் உங்களுக்கு கலர் ஆப்ஷன்ஸ் கிடைச்சிடும். வெஹிக்கிளோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பார்த்தோம்னா கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து one sixty three mm provide பண்றாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த பாட் ஹோல், ஸ்பீட் பிரேக்கர்ஸ் எல்லாம் போகும்போது உங்களுக்கு பம்பர்லாம் இடிக்காது, சாசிஸ்லாம் இடிக்காது. ஸோ வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபீட் வருது. அண்ட் டேர்னிங் ரேடியஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் எயிட் மீட்டர்ஸ் வருது, which is very good. நீங்க ஷார்ப் டேர்ன்ஸ், பார்க்கிங்லாம் ஈஸியா பண்ணிக்கலாம். ரேர் பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ எயிட்டி லிட்டர்ஸ் ப்ரொவைட் பண்றாங்க. நம்மளோட ஜென்ரல் லக்கேஜ் நீட்ஸ்க்கு டீசெண்டா இருக்கும். சீட்டிங் கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்ஸ் சீட்டிங் கெப்பாசிட்டில வருது. பட் என்ன மாதிரி ஒரு டால் ஹெஃப்டி ஃபிகர் உங்களுக்கு ரேர் சைட்ல உட்காரணும்னா கொஞ்சம் காம்பாக்டா இருக்கும். அது தவிர ஹெட் ரூம், லெக் ரூம்னா டீசெண்டா இருக்கும். ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா தேர்ட்டி செவன் லிட்டர்ஸ் பெட்ரோல் வருது. சிஎன்ஜிக்கு வந்து ஃபிஃப்டி ஃபைவ் லிட்டர்ஸ் வருது. இன்ஜினை பத்தி பார்த்தோம்னா one point two litre four cylinder five speed டிரான்ஸ்மிஷனோட வந்துடும். பெட்ரோல் மேனுவல் அண்ட் ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனோட மேக்ஸ் பவர் பாத்தீங்கன்னா sixty one kilo watts at five five thousand hundred R P M வந்துடும். சிஎன்ஜி மேக்ஸ் பவர் வந்து பெட்ரோலோட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். It comes around fifty one kilo watts at five thousand seven hundred R P M. Idle start stop I S S feature வந்து பெட்ரோல்ல மட்டும்தான் வரும், சிஎன்ஜில வராது. பிரேக்ஸை பத்தி பார்த்தோம்னா front disc brakes and rear drum brakes கொடுத்துருவாங்க. அண்ட் வீல்ஸை பார்க்குற வரைக்கும் R fourteen steel wheels provide பண்ணுவாங்க. விஎக்ஸ்ஐ வேரியன்ட்ல உங்களுக்கு painted or precision cut alloy wheels வேணும்னா நீங்க டாப் எண்ட்ல தான் போகணும். எல்லா வீல்ஸ்க்குமே வீல் கவர்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. மைலேஜ் அண்ட் காஸ்ட் பத்தி பார்த்தோம்னா டிசைர் விஎக்ஸ்ஐ வேரியன்ட்ல பெட்ரோல் மேனுவல் டிரான்ஸ்மிஷன் வந்து almost twenty four K M P L fuel efficiency claim பண்றாங்க. ஆட்டோமேட்டிக்கோட ஃபியூல் எஃபிஷியன்சி பாத்தீங்கன்னா ஒன் லிட்டர் அடிஷனலா வருது, டுவெண்ட்டி ஃபைவ் கேஎம்பிஎல் கிளைம் பண்றாங்க. சிஎன்ஜி வேரியன்டோட மைலேஜ் பாத்தீங்கன்னா thirty three K M per K G வருது. சிஎன்ஜி வேரியன்ட்ல பாத்தீங்கன்னா பை ஃபியூல் மோட்ல ஆபரேட் பண்ணிக்கலாம். அதாவது petrol mode and C N G mode ரெண்டு மோட்லயுமே நீங்க ஓட்டிக்கலாம் வண்டியை. அதனால உங்களுக்கு டிரைவிங் ரேஞ்ச் ஜாஸ்தியா கிடைக்கும். டிசையர் விஎக்ஸ்ஐ வேரியன்டோட மேனுவல் டிரான்ஸ்மிஷன் எக்ஸ்ஷோரூம் பிரைஸ் பாத்தீங்கன்னா seven lakh seventeen thousand one ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனோட எக்ஸ்ஷோரூம் பிரைஸ் பாத்தீங்கன்னா seven lakh sixty two thousand one ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது. சிஎன்ஜியோட எக்ஸ்ஷோரூம் பிரைஸ் பாத்தீங்கன்னா Eight lakhs three thousand one ஹண்ட்ரட்லேயே start ஆகுது. கவர்மெண்ட் சைட்ல டாக்ஸ் ரிவிஷன் பண்ணதுனால உங்களுக்கு ஜிஎஸ்டி பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். முன்னாடியோட இப்போ பிரைஸ் எல்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
நீங்கள் கிப்ராஜ் மோட்டார்ஸ் ஓஎம்ஆர் பெருங்குடி ஷோரூம் போனீங்கன்னாக்கா ஜிஎஸ்டி பெனிஃபிட்ஸ் தவிர நிறைய end of season sale, festive offers அப்படின்னு நிறைய ஆஃபர்ஸ் வச்சிருப்பாங்க. இது தவிர நீங்கள் ஜேடி விலாக்ஸ் சேனல் பார்த்துட்டு வரேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஆன் the ஸ்பாட்ல ஃபைவ் தௌசண்ட் கேஷ் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். So friends, don't miss this golden opportunity. So எல்லா பெனிஃபிட்ஸும் கிடைக்கணும்னா உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
ஸோ உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் ஏதாவது டிசையர் வாங்குற ஐடியால இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. It will be very useful for them. Hope this video helps. See you all in another video. Until then, bye from Jai.
Thanks for watching the video. Don't forget to like, comment and share the video with your friends. Please subscribe and press bell icon for notifications.